Consistency lets you complete the goal அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கமிட்மெண்ட், எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும்போது குறிக்கோளை நோக்கி நான் முதல் கால் எடுத்து வைக்கிறேன். விடாமுயற்சியுடன் மீண்டும் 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 செய்யும் பொழுது இந்த குறிக்கோளை நான் சென்று அடைகிறேன். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இதுதான் Daaji தன்னுடைய பல டாக்ஸில் வந்து ஆட்டோமேட்டிசம் சிஸ்டமில் நீங்கள் கொண்டு வாங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தியானத்துக்கு மட்டுமல்ல, ஆட்டோமேட்டிசம் எப்படி கொண்டு வரணும், அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு பல டாக்ஸ் கொடுத்துருக்காரு. நம்மளுடைய Heartfulness யூடியூப் சேனலில் போய் தேடி பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிசம் அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய டாக்ஸ்லாம் வரும். ஆட்டோமேட்டிசம்னா என்ன, அதுக்கு அந்த பாவ்லோன்ற ஒரு ரஷ்யன் சயின்டிஸ்டோட எக்ஸாம்பிள் கூட அவர் அடிக்கடி சொல்லுவார். எப்படி ஒரு நாயை சாப்பிட்றதுக்கு பழக்கிறது, முதல்ல சாப்பாடு கொடுத்து பழக்கிறது, அப்புறம் அந்த சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு மணியை அடித்து பழக்கிறது. அந்த மணி அடித்த உடனேயே அந்த நாய்க்கு வாயில் வந்து அந்த ஜொல்லுன்னு சொல்லுவாங்க, சாப்பாடு உமிழ்நீர் வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு சாப்பாடு வைக்காமல் இருந்தால் மணி அடித்தோடனே அதுக்கு உமிழ்நீர் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் ஆட்டோமேட்டிசம்.